எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் துரை.சுதாகர். நான் வந்து தப்பாட்டம்னு ஒரு படம் வந்து 2017ல் பண்ணேன். அந்த படம் பெரிய லெவலில் ஒன்றும் ரீச் ஆயிரல. நாங்கள் போட்ட பட்ஜெட்டுக்கு தகுந்த ஒரு வெற்றியை அது கொடுத்துச்சு. என்ன சொல்கிறது, மீம்ஸ் கிரியேட்டர்கள், சமூக வலைத்தளங்கள், இதெல்லாம் போய் அவருக்கு ட்ரெண்ட் ஆகி அப்பப்போ இப்போ வரும் போகும். ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய எலன் மஸ்க் அவர்கள் அவரோட ட்விட்டர் பேஜில் இந்த படத்தை